Hello friends, welcome to V One Tamil Jobs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு அரசு முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தற்போதைய நடைமுறையில் உள்ள அரசு விதிகளின்படி ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷனை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸை தான் இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் பல பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். நமது சென்னை மாவட்ட ஆதிதிராவிடர் மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் பள்ளி மேலாண்மை குழுவின் மூலம் நிரப்புறதுக்காக காலி பணியிடங்களை அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனை அலௌன்ஸ் பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ரஷ்மி சித்தார்த் ஜகடே அவங்க தான் அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பணிக்கான தகுதிகளை அவங்க விலாவாரியாக கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கான கல்வி தகுதி வயது பார்த்திங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான தற்போதைய நடைமுறையில் உள்ள அரசு விதிகளில் உள்ளவாறு பின்பற்றணும்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக ஆறு வேக்கன்சி அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப் வேக்கன்சிஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக தான் ஃபில் பண்ண போகிறாங்க. அதனால் சில பேருக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. யார் யாருக்கு முன்னுரிமைன்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வுகளில் பங்கேற்று சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொண்டவர்கள் அவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, பள்ளி அமைந்துள்ள எல்லைக்குள் வசிப்பவர்கள் அவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸு. அப்படி இல்லைன்னா பள்ளி அமைவிட ஒன்றிய எல்லைக்குள் வசிப்பவர்கள், அப்படி இல்லைன்னா அந்த மாவட்ட எல்லைக்குள் வசிப்பவர்கள், அப்படி இல்லைன்னா அருகாமையில் உள்ள மாவட்டத்தில் வசிப்பவர்கள் அப்படின்னு இவங்களுக்கு பூரா ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. வேக்கன்சிஸ்க்கான டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா, டோட்டலாக ஆறு பணியிடங்கள் மொத்தமாக காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினெட்டாயிரம் மந்த்லி சேலரியாக கொடுத்துருவாங்க. எந்தெந்த ஸ்கூலில் வேக்கன்சிஸ் இருக்குன்றதையும் டீட்டெயில்ஸே கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து கன்னிகாபுரம் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, அதில் வந்து தமிழ், ஆங்கிலம், வேதியியல், வரலாறு டோட்டலாக நாலு போஸ்டிங் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கன்னிகாபுரம் மாணவியர் மேல்நிலைப்பள்ளி, இதில் வேதியியல் ப பிரிவுக்கான ஆசிரியர் கேட்டிருக்காங்க. இது வந்து டோட்டல் வேக்கன்சி ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. தேர்டு ஒன்று பார்த்தீங்கன்னா ஆதிதிராவிடர் மேல்நிலைப்பள்ளி மீனம்பாக்கம், இதில் தமிழ் படித்த ஆசிரியர்களுக்கான வேக்கன்சி அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கும் வந்து வேக்கன்சி ஒரு நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. இந்த டீச்சர்ஸ் வேக்கன்சிஸ்க்கு தகுதியான நபர்கள் சென்னை மாவட்ட ஆட்சியரகத்தில் இரண்டாம் தளத்தில் இயங்கும் மாவட்ட ஆதிதிராவிடர்கள் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் விண்ணப்பங்களை நேரடியாகவோ இல்லை பதிவு அஞ்சல் மூலமாகவோ உறுதி உரிய தகுதிச் சான்றிதழுடன் வர்ற அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் கொடுத்துடணும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த வேகன்சிஸ்க்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் அங்கேயே கிடைக்கும். நீங்கள் அங்கேயே வாங்கி ஃபில் பண்ணி அவங்கள்ட்டே கொடுத்துட்டு வந்துடலாம். இந்த நோட்டிஃபிகேஷனை பார்க்குற தகுதியான ஆசிரியர் நீங்களாக இருந்தால் நேராக அவங்க கொடுத்துருக்க ஆஃபீஸில் அட்ரஸில் போய் அப்ளிகேஷனை வாங்கி ஃபில் பண்ணி உடனே அப்ளை பண்ணுங்கள். அதுவும் வர்ற அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அப்ளை பண்ணி கொடுத்துடணும். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த தகுதியும் திறமை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த நியூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்கையும் வெப்சைட் அட்ரஸையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வேகன்சி பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டம், சென்னை மாவட்டத்தை சுற்றி இருக்கிற மாவட்டங்களுக்கு மட்டும்தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களாம் தயவு செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இதுபோல் ஜாப் நோட்டிஃபிகேஷன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்கள் V one Tamil jobs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். All the best guys, thank you.